ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் பற்றி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல போகிறேன். அந்த கடவுள் யாருன்ட்டு தெரியுமா? என்னதான் நம்மளை வந்து நம்ம படைச்சிருந்தாலும் நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததே நம்ம அம்மா அப்பா தான். நம்ம அம்மா அப்பா கிட்ட எவ்வளவோ சண்டைகள் போட்டாலும் கோவப்பட்டாலும் சரி, என்ன செஞ்சாலும் நம்ம மேலே அவங்களுக்கு கோவமே வராது. அது ஒரு தனியாக ஒரு பாசத்தை நம்ம காட்டுவாங்க தெரியுமா? ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அம்மா அப்பாவையும் விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. கடைசி வரைக்கும் அவங்க காலம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அவங்கள கூட வச்சு நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா என்ன தடைகள் வந்தாலும் உங்களுக்கு யாரும் வரமாட்டாங்க, பெத்தவங்க தான் முன்னாடி வந்து நிற்பாங்க. சரிங்களா? அவங்க தாங்க கடவுள். சரிங்களா? நீங்கள் யாருக்காகவும் அவங்கள மட்டும் விட்டு கொடுத்து பேசாதீங்க. சரியா? நல்லபடியாக பெற்றவங்கள பார்த்துக்கோங்க. நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.